கடவுள் மோசேயை காப்பாற்றுகிறார். யோசேப்பும் அவருடைய சகோதரர்களும் இறந்தனர். அவர்களின் பிள்ளைகளும் பேரப்பிள்ளைகளுமாகிய இஸ்ரயேலர் எகிப்தில் இருந்தனர். பல ஆண்டுகள் கடந்தன. புதிய பார்வோன் எகிப்தை ஆண்டான். அவன் யோசேப்பை பற்றியோ அவர் எவ்வாறு எகிப்தியர்களுக்கு பஞ்ச காலத்தில் உதவி செய்தார் என்றோ கேள்விப்படவில்லை. அவன் இஸ்ரயேலர்களை கண்டு அஞ்சினான். அவர்கள் பலம் மிக்கவர்கள். விரைவில் அவர்கள் பலுகி பெருகி நம்மை விட வலிமை மிக்கவர்களாக மாறுவர். அதை நான் தடை செய்வேன் என்று சொல்லிக் கொண்டான். முதலில் இந்த பார்வோன் இஸ்ரயேலர்களை கட்டாய வேலைக்கு உட்படுத்தினான். நகரங்களை கட்ட வைத்தான். பின்னர் இஸ்ரயேலரின் எல்லா ஆண் தலை பிள்ளைகளையும் நயலாற்றில் மூழ்கடித்துவிட ஆணையிட்டான். ஆண் மக்கள் இல்லாவிட்டால் அவர்களின் இனம் அழிந்துவிடும் என எண்ணிக்கொண்டான். ஒரு பெண் தன் ஆண் மகவை காப்பாற்ற விழைந்தாள். முதலில் அவள் அவனை வீட்டில் மறைத்து வைத்திருந்தாள். ஆனால் மூன்று மாதங்கள் கழித்து அவனால் அவனை மறைத்து வைக்க இயலவில்லை. எனவே அவள் நாணல் கோரை புல்லால் கூடை ஒன்று செய்து அதன் மேல் கீல் பூசி நீர் போகாதவாறு செய்தாள். பின்னர் தன் குழந்தையை அந்த கூடையில் வைத்து நயல் ஆற்றில் நாணல்களுக்கு இடையே மறைத்து வைத்தாள். அவளுடைய மகள் மிரியம் கரையில் நின்று குழந்தைக்கு என்ன ஆகிறது என பார்த்து கொண்டிருந்தாள். பார்வோனின் மகள் நயல் ஆற்றுக்கு வந்தாள். அவள் ஆற்றில் குளிக்க விரும்பினாள். அவள் கூடையை பார்த்தாள். தம் பணிப்பெண் மூலம் அதை கரைக்கு கொண்டு வந்தாள். அவள் குழந்தையை பார்த்து அதன் மேல் இரக்கம் கொண்டாள். பின்னர் மிரியம் மறைவிடத்திலிருந்து வந்து, உங்களுக்காக இக்குழந்தையை வளர்க்க ஒரு பெண்ணை நான் தேடட்டுமா என்று கேட்டாள். பார்வோனின் மகள் சரி என்றாள். எனவே மிரியம் தம் தாயை கூட்டி வந்தாள். பார்வோனின் மகள் குழந்தையை வளர்க்கும்படி கூறி அவளிடம் ஒப்படைத்தாள். அவள் அவனுக்கு மோசே என்று பெயரிட்டாள். மோசே வளர்ந்த பின் அரச மாளிகையில் வாழ்ந்தார். அவரை ஓர் எகிப்தியன் போல் வளர்த்தனர். ஆனால் அவர் தாம் அடிமை வேலைக்கு உட்படுத்தப்பட்ட இஸ்ரேல் மக்களை சார்ந்தவர் என்பதை ஒருபோதும் மறக்கவில்லை.
ஒரு நாள் அவர் ஒரு எகிப்தியன் இஸ்ரேலன் ஒருவனை அடிப்பதை பார்த்து சினமுற்றார். அந்த எகிப்தியனை கொன்றார். எனவே அவர் தப்பியோட வேண்டியிருந்தது. அவர் மிதியான் நாட்டுக்கு போய் அர்ச்சகரும் மாமனும் ஆகிய இத்ரோ வீட்டில் ஆடு மாடு மேய்ப்பவராக வேலை செய்தார்.